உழைப்பால் உயர்ந்த உத்தமர்கள்னு நிறைய பேரை போஸ்டர் அடிச்சு ஊர் ஊரா ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் எத்தனை பேர் உழைப்பால உயர்ந்தவர்கள்? உழைப்பால தான் உயர்ந்தாங்க. ஆனா யாருடைய உழைப்புங்கிறதான் கேள்வி. ஒரு காலத்துல சமூகத்தினுடைய வளர்ச்சியில இந்த முதலாளித்துவம் என்பதே அன்றைய சமூகத்தில் இருப்பதில் மேலானது என்று இருந்த ஒரு காலம் இருக்கு. Marx, Karl Marx and Frederick Engels ஒரு தொழிலுடைமையாளருடைய மகனாக பிறந்து பிறந்த வர்க்கத்திற்கு துரோகம் செய்வது என்பதற்கே வாழ்ந்த ஃபெடரிக் ஏங்கல்ஸ். செய்யற போது நீ சுதந்திரமானவன், உனக்கு என்ன, நீ வேலை செய்தா உனக்கு நான் காசு கொடுக்குறேன், அவ்வளவுதான். உனக்கு ஒரு முழு சுதந்திரம் தொழிலாளிக்கு. ஆனா அந்த உழைப்பை விற்பதை தவிர வாழ்வதற்கு வேறு வழி இல்லாதவர்கள்னு ஒரு வார்த்தை படிச்சோம் பாருங்க, அதுதான் நமக்கு இருக்கிறது. காலையில வேலைக்கு போகிற போது மகிழ்ச்சியோடு போய் மகிழ்ச்சியோடு வேலை முடித்து திரும்பி வரக்கூடிய எத்தனை தொழிலாளி இருப்பான்? இப்படி யாராவது இருக்காங்களா? அபூர்வ சில பேர் இருப்பான். தொழிலே இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு நவீன மூலதனத்தின் கொடுங்கரங்களும் தீர்வுகளும். இந்த விஷயத்தை பல வகையில் பேசலாம். ஒன்று, நாம் இப்ப எல்லா தொழிற்சாலைகளில் அல்லது அலுவலகங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை பூரா பட்டியலிட்டு இதுதான் நாம் மூலதனத்திடமிருந்து சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல் என்று விளக்கி சொல்லலாம். இன்னொரு விதத்தில் இந்த மூலதனம் என்றாலே என்ன, அது எங்கிருந்து வருது என்று கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக அந்த விஷயத்தை சொல்லி, இன்றைய கூட்டத்தில் நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய அல்லது எதிர்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து அடிப்படையான சில விஷயங்களை தென்சென்னை மாவட்ட CITUனுடைய தோழர்களுக்கு சொல்லலாம் என்பது தலைப்புக்குட்பட்டதாக இருந்தாலும் வழக்கமாக இருக்கக்கூடிய முறையில் அல்லாமல் இந்த விஷயத்தை சொல்லுவதற்கு ஒரு முயற்சி. அப்ப நேரடியாக நான் விஷயத்துக்கு வரேன். இப்ப நவீன மூலதனம், இந்த நவீனத்தை விட்டுருங்க, மூலதனம் என்பது என்ன? ஆனா முதல்ல இன்னொன்னு சொல்ல வேண்டியிருக்கும். இது வந்து இப்ப நம்ம ஸ்கூல்ல படிக்கிற போது தண்ணீர் என்றால் 2 அம்சம் ஹைட்ரஜனும் ஒரு அம்சம் ஆக்சிஜனும் சேர்ந்து உருவாவது தண்ணீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவியல் பூர்வமான விளக்கம் சொல்ற வாத்தியார் ஒருத்தர் இருப்பார்.
அதை எழுதினாதான் மார்க் வரும். அந்த மார்க் வரக்கூடிய முறையில் உள்ள விளக்கங்களோ அதுக்கான டெபினிஷன்ஸோ நான் சொல்ல போறதில்லை. நான் சொல்ல விரும்புறது என்ன, ஒரு சாதாரண தொழிலாளி என்கிற முறையில் நாம் மூலதனம் என்பது என்ன, நவீன மூலதனத்தினுடைய கொடுங்கரங்களும் தீர்வுகளும் என்று நம்ம சொல்ற போது இந்த மூலதனம் என்பதே எங்க? இப்ப நம்ம ஃபேக்டரியில வேலை செய்யறோம்னு சொன்னா முதலாளின்னு ஒருத்தர் இருப்பாரு. இப்போ ஒரு முதலாளி அல்ல, பல முதலாளிகள் இருப்பாங்க. கண்ணுக்கு தெரிந்த முதலாளி, கண்ணுக்கு தெரியாத முதலாளி. ஆனால் எல்லோரும் சேர்ந்து செய்திருப்பது முதலீடு, அது மூலதனம். அது எங்கிருந்து வருது? ஏன்னா அந்த காலத்துல நாங்களாம் இந்த வகுப்புகள் கேட்கிற காலத்துல நம்முடைய பெரிய தலைவர்கள் சொல்ற போது, ஒருத்த எந்திரத்தையே வாங்கிட்டான்னு வச்சுக்க, அந்த எந்திரத்தை வாங்கி கொண்டு வந்து வச்சு பவர் கனெக்ஷனும் கொடுத்து விட்டுட்டா கூட அது லாபத்தை ஈட்டுமா? அது உற்பத்தி செய்யுமா? செய்யாது. எப்ப உற்பத்தி நடக்கும்? அந்த எந்திரத்தில் தொழிலாளி அதை இயக்கி தேவையான பொருளை உற்பத்தி செய்கிற போதுதான் உற்பத்தி நடக்குது. அந்த உற்பத்தியில் இருந்துதான் வருவாய் ஏற்படுகிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் மீண்டும் மூலதனமாக மாறுகிறது. இது கொஞ்சம் கொஞ்சம் விளக்குவோம். அப்ப இந்த தொழிலாளியினுடைய உழைப்பிலிருந்து தான், உழைப்பால் உயர்ந்த உத்தமர்கள் நிறைய பேரை போஸ்டர் அடிச்சு ஊர் ஊரா ஒட்டிட்டு இருக்காங்க. அவர்கள் எத்தனை பேர் உழைப்பால உயர்ந்தவர்கள்? உழைப்பால தான் உயர்ந்தாங்க. ஆனா யாருடைய உழைப்புங்கிறதான் கேள்வி. அந்த உத்தமர் போட்டோ போட்டு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்களே, அல்லது இப்ப எல்லாம் பேனர் போட்டுறாங்களே, அல்லது வந்து வேற விளம்பரப்படுத்துறாங்களே, அந்த உத்தமர்களுடைய உழைப்பிலிருந்து அல்ல வந்தது. ஆயிரக்கணக்கான தொழிலாளிகளுடைய உழைப்பிலிருந்துதான் மூலதனம் என்பதே உருவாகிறது. அதனால மூலதனத்தினுடைய அடிப்படையான ஒரு குணாம்சம் என்ன? லாபம், கூடுதல் லாபம். இப்ப லாபத்தை பெருக்கி தன்னுடைய வருவாயை அதிகப்படுத்தி கூடுதல் முதலீடுகளுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவது என்பதுதான் மூலதனத்தினுடைய அடிப்படையான தன்மையாக இருக்கிறது. அதனாலதான் நான் சொன்னேன், இது வழக்கமான முறையில் உள்ள விளக்கத்திற்கு நான் போகல, புரிந்து கொள்ள செய்வதற்குள்ள என்னுடைய முயற்சி. ஒருவேளை அது முடிகிற போது ஏற்கனவே தெரிஞ்சதை தவிர வேறு எதுவும் வேகேபி சொல்லலைன்னு நீங்க எல்லாரும் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அப்ப இந்த மூலதனத்தை பெருக்குவதற்குள்ள முயற்சி என்பதுதான் முதலீடு என்பதனுடைய நோக்கம். அது அந்த மூலதனத்தை பயன்படுத்தி உழைக்க வைக்கக்கூடிய அந்த தொழிலாளியினுடைய உழைப்பிலிருந்து உருவாகிறது. இது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம். அப்ப முதலாளி முதலீடு அல்லது முதலாளித்துவம் என்பது இப்ப தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் உள்ள மோதலாக இன்றைய காலகட்டம் இருக்கு. ஆனா மூலதனம் உருவா, நான் இப்ப அதை விளக்க போறது இல்லை. ஆனா ஒரு விஷயம், ஒரு காலத்துல சமூகத்தினுடைய வளர்ச்சியில இந்த முதலாளித்துவம் என்பது அன்றைய சமூகத்தில் இருப்பதில் மேலானது என்று இருந்த ஒரு காலம் இருக்கு. மொத்த அடிமைகளாக கொஞ்சம் எழுதுறவங்க, கொஞ்சம் ஓவியம் வரைகிறவங்க, எல்லாம் பல துறைகளில் உள்ள தோழர்களை கூட ஒன்று ரெண்டு பேரை நான் பார்க்கிறேன் கூட்டத்தில். ஸ்பார்டகஸ் என்கிற ஒரு அருமையான பழைய கிரேக்க கதையினுடைய புத்தகம் இருக்கு. நான் இப்ப அதுக்குள்ள போக போறது. அடிமைகள் எப்படி எதிர்த்து போராடி மாண்டார்கள் என்பதுதான் அடிமைகளுடைய எழுச்சியினுடைய போராட்டத்தினுடைய வரலாறு. அது சமூகத்தினுடைய வளர்ச்சியினுடைய ஒரு கட்டம். அடுத்த கட்டம் நிலத்தையும் கருவிகளையும் சொந்தமாக்கி கொண்ட நில உடைமையாளர்கள் உருவாகி, நம்ம வழக்கமா சொல்ற போது நிலப்பிரபு என்று சொல்றோம்ல, அப்படி உருவான ஒரு காலம். அங்கேயும் தொழிலாளிகளுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அந்த அடிமை காலத்தில் இருந்ததை விட கொஞ்சம் மேலானதாக தோன்றினாலும் அந்த நில உடைமையாளர்களுக்கு, நில பிரபுக்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அறிவியல் பூர்வமான வளர்ச்சியும் புதிய கருவிகளும் புதிதாக உருவாகிற ஒரு காலம் வந்த போது அது ஒரு தொழிலாளியை ஈடுபடுத்தி உற்பத்திக்காக முயற்சிக்கிற போது அந்த உற்பத்தியில் ஈடுபடுவதற்கு தொழிலாளர் தேவைப்படுகிற போது இந்த நிலப்பிரபுவனுடைய கட்டுப்பாடில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை மீட்டெடுத்து அவர்களை, நீ சுதந்திரமானவன், நீ வேணும்னா வேலை செய்தா போதும், இங்க வேணும்னா வேலை செய், அங்க வேணும்னா வேலை செய், உனக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது என்று ஏமாற்றி ஏமாற்றி ஒரு புதிய சமூகத்தை உருவாக்குவதற்கு முயற்சித்தார். அந்த காலகட்டத்தில் மூலதன உடைமையாளர்கள் அல்ல முதலாளிகள் அந்த சூழலில் ஏற்கனவே இருந்ததை விட மேலானவர்களாகவும் நல்லவர்களாகவும் இருந்தார்.
அங்கிருந்துதான் பொதுவான உற்பத்தி, சமூக ரீதியான உற்பத்தி என்பது ஆரம்பம். அதாவது அதனுடைய வரலாறுகளுக்குள்ள போனோம்னா அது எப்படி தனி நபர் தனக்கு தேவையான உற்பத்தியை பொறுத்து, அதாவது நம்ம கிராமங்கள், நம்ம கிட்டத்தட்ட எல்லாருக்கும் வேறு ஏதாவது ஒரு கிராமத்துல தான் இருக்கும். ஆனால் இப்பத்தி இளம் தோழர்களுக்கு அது தெரியாமலும் கூட இருக்கும். ஏன்னா அப்பாவோ தாத்தாவோ நகரத்துக்கு வந்து நகர வாழ்க்கைக்கு உட்பட்டவர்கள். ஆனால் கிராமத்தில் கொஞ்சம் பழைய காலத்துக்கு போனோம்னா நம்முடைய தாத்தாக்களோ அல்லது அவர்களுக்கு முந்தியவர்களோ சொல்லுகிற போது எல்லாமே தேவையானதெல்லாம் இந்த கிராமத்திலேயே கிடைச்சது. தன்னிறைவு பெற்ற கிராமங்கள். அந்த தன்னிறைவுங்கிறது தேவையானதுங்கிறதெல்லாம் இன்றைய நம்முடைய தேவைகளுக்கும் பொருந்தாத விஷயங்களா இருக்கும் அந்த காலத்திற்கு. அப்படிப்பட்ட கிராமங்கள் அதிலிருந்து ஆரம்பிச்சு ஒரு எல்லோரும் கூட்டாக சேர்ந்து உற்பத்தி செய்யக்கூடிய முறை என்பது வருகிற போது அந்த உற்பத்தியிலிருந்துதான் மீண்டும் மீண்டும் லாபம் என்பதும் அதனுடைய ஒரு பகுதி மீண்டும் மூலதனமாகவும் மாறக்கூடியது. நான் அதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய அறிவியல் பூர்வமான வார்த்தைகளுக்கெல்லாம் இப்ப போகல. அப்ப அந்த அப்படிப்பட்ட சேமிப்புகளில் இருந்து, அந்த சேமிப்புங்கிற வார்த்தையை இன்னொரு பக்கத்துல யதார்த்தமா சொன்னா இப்ப அது எல்லாருக்கும் புரியும். தொழிலாளியினுடைய உழைப்பே சுரண்டி உருவாக்குகிறது, எக்ஸ்பிளாய்டேஷன். அந்த உழைப்பால் உயர்ந்த அத்தனை உத்தமர்களும் இந்த தொழில் ஏதேனும் பல நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களுடைய, பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய உழைப்பை சுரண்டி உருவாக்கியதுதான் மூலதனம். அந்த மூலதனமும் இப்ப நம்முடைய காலத்துல சொன்னோம்னா இப்ப 21ஆம் நூற்றாண்டு, 21ஆம் நூற்றாண்டினுடைய ஒரு கால்வாசி முடியுது, 25. 21ஆம் நூற்றாண்டினுடைய கால்வாசி முடிஞ்சு போச்சு, முடிய போகுது. இப்பதான் துவங்கி இருக்கோம், 3 மாசம் தான் ஆச்சு, 25 வருஷம் முடிஞ்சோம், 2025. கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டிலிருந்து அல்லது 19ஆம் நூற்றாண்டினுடைய துவக்கத்தில் 1800களில் ஐரோப்பா போன்ற புதிய தொழில்கள் உருவாகிற அல்லது புதிய கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி மனிதகுலத்தினுடைய வரலாற்றையே மாற்றியது சக்கரங்கள் என்று சொல்லுவார்கள், அல்லது போல்டன் நட். இது ரெண்டு உருவான போதுதான் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடுது. இந்த சக்கரம் உருவாகிற வரை பல விஷயங்களுக்கு பயன்படலை. அதுல இருந்து அது இன்னொரு வகையான ஆய்வுக்குள்ள நம்ம போக வேண்டியிருக்கும். உங்களுடைய இன்னும் கூடுதல் விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தை உங்களுக்கு உருவாக்குறதுங்கிறது மட்டும்தான் இன்றைய என்னுடைய வேலையாக நான் முடிவு செய்திருக்கிறேன்.
அப்ப அந்த 18ஆம் நூற்றாண்டு அல்லது 18ஆம் நூற்றாண்டினுடைய கடைசி அல்லது 19ஆம் நூற்றாண்டினுடைய துவக்கம் தொழில் உற்பத்தி என்பது வந்தபோது இந்த தொழில் வளர்ச்சியினுடைய ஆரம்பகால மையமாக இருந்திருக்கக்கூடிய இங்கிலாந்தில் தொழிலாளர்களுடைய சூழல் எப்படி இருந்தது என்பது 1845ஆம் ஆண்டு இன்று உலகம் மிகப்பெரிய அறிஞர்களாக பார்க்கக்கூடிய அந்த இரட்டையர்களில் ஒருவர், இந்த ரெண்டு தாடிக்காரர்கள் Marx, Karl Marx and Frederick Engels, ஒரு தொழிலுடைமையாளருடைய மகனாக பிறந்து பிறந்த வர்க்கத்திற்கு துரோகம் செய்வது என்பதற்கே வாழ்ந்த ஃபெட்ரிக் ஏங்கல்ஸ் 1845 இங்கிலாந்தில் தொழிலாளர்களுடைய வேலை நிலை, working conditions of the people, working people in England, அதிலும் குறிப்பாக இங்கிலாந்தில் மான்செஸ்டர் பகுதியில், இந்த மான்செஸ்டர்ங்கிற வார்த்தை இப்ப யாரும் அதிகமாக சொல்றதில்லை. நாங்கள்லாம் வேலையில தொழிற்சாலைக்கு போற காலத்துல தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் இப்பவும் புத்தகத்தில் இருக்கும், ஒரு காலத்துல டெக்ஸ்ட் புக்ல இருந்தது கோயம்புத்தூர். இப்ப அது மான்செஸ்டரும் அல்ல, அங்க கோயம்புத்தூர் நகரத்துல பஞ்சாலைகளும் இல்லை. பஞ்சாலை மையமாக இருந்ததுனால மான்செஸ்டர் பேர் வந்தது. ஒருவேளை கோயம்புத்தூரை சொந்தமாக கொண்டவர்கள் இங்க இருப்பாங்க. இன்னைக்கு அங்க போய் நான் ஒரு காலத்துல நானும் தோழர் டி ஜானகிராமனும் அகமதாபாத்துக்கு சிஐடி ஒர்க்கிங் கமிட்டிக்கு போய் எங்களுக்கு ட்ரெயின் ஈவினிங்ல ஒரு கடைசி நாள் முடிச்சுட்டு அடுத்த நாள் ஈவினிங் ட்ரெயின் அகமதாபாத்ல இருந்து சென்னைக்கு வர்றதுக்கு. சரி, பகல் பூரா இருக்கேன், அகமதாபாத்தில் தானே இருக்கோம், நம்ம தோழர்கிட்ட போய் இந்த பஞ்சாலைகளை ஏதாவது ஒன்று பார்க்கறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்களேன். சிரிச்சாங்க. ஏன்னா அகமதாபாத் ஒரு காலத்துல பஞ்சாலை, இப்ப எங்க பஞ்சாலை இருக்கு, அதெல்லாம் it all disappeared அப்படின்னாங்க. அது மாதிரிதான் இப்போ கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அதுக்கு பேரு. ஆனா ஒரிஜினல் மான்செஸ்டர்ல உள்ள தொழிலாளிகளுடைய அவர் எழுதி வைத்ததை உங்களுக்கு படிக்கிறேன். ஏன்னா ஆண்களும் பெண்களும் வேலை செய்த காலம். பெண்களை தொழிற்சாலையில கொண்டு போய் சேர்த்தாங்க, அப்புறம் அவங்க அங்கிருந்து விரட்டி அடிச்சாங்கிறது அது வரலாற்றினுடைய இன்னொரு பகுதி. அவன் நியாயம் கேட்க ஆரம்பிச்ச பிறகு ஆணை விட பெண்ணுக்கு கூடுதலாக செலவாகுதுன்னு கண்டுபிடிச்சான். ஏன்னா அவங்களுக்கு மகப்பேறு விடுப்பு கொடுக்க வேண்டியிருக்கு, ஆணுக்கு அது கிடையாது. அப்படி உள்ள சில குறிப்பிட்ட சலுகைகள் கொடுக்க வேண்டியது போராடி பெறுகிற போது பெண்கள் வெளியேறினாங்க, இல்லைன்னா பெண்கள் தான். அதனாலதான் கோயம்புத்தூர்ல பஞ்சாலை தொழிலாளிகளுடைய போராட்டத்தில் உயிர் நீத்தவர்களுடைய பட்டியலில் பெண்களுடைய பட்டியல் பெருசு.
CITUனுடைய மாநில தலைவராக இருந்த தோழர் கே ரமணி, அவர் 10 வயசுல பஞ்சாலை தொழிலாளியாக இருந்தவர். அவர் சொல்லுவார் அன்னைக்கு இருந்திருக்கக்கூடிய விஷயத்தை நேரடியாக எங்களுக்கெல்லாம் அப்படின்னு கூட ஞாபகம் இருக்கும். ஏங்கல்ஸ் எழுதி வைத்த அன்றைய தொழிற்சாலை நிலைமை, குழந்தை பெற தகுதியற்றவர்களாக மாற்றப்படும் பெண்கள். ஏன்னா அந்த உழைப்பும் கொடுமையும் அவர்களை ஒரு பெண்ணினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த வம்ச விருத்தி, அந்த குழந்தை பெறுவதற்கு தகுதியற்றவர்களாக, உடல் நலம் அழிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய, அல்லது பிறக்கும் குழந்தைகள் உருவம் சிதைந்தவர்களாக பிறக்கக்கூடிய நிலைமை. இது நான் சொல்லல, ஏங்கல்ஸ் எழுதி வைக்கிறார் அன்றைக்கு. ஆண்கள் பலமிழந்தவர்களாக இருக்கக்கூடிய நிலைமை, அவர்களுடைய மன உறுதியும் சிதைக்கப்படக்கூடிய நிலை, ஒரு தலைமுறையே சீரழிக்கப்படுகிறது. நோயும் இதர பாதிப்புகளும் கொண்டு அந்த தொழிலாளர்கள் முழுவதும் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்று விளக்கிட்டு, இவை அனைத்தும் முதலாளிகளின் பணப்பைகளை நிரப்புவதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அவர் எழுதுகிறார். இது 1845 வெளியிடப்பட்ட புத்தகம், 19ஆம் நூற்றாண்டினுடைய பாதியில. அப்ப இதுதான் இன்னைக்கு நவீன மூலதனத்தினுடைய கொடுங்கரங்களும் என்று நீங்க சொல்ற போது, மூலதனம் என்பது உருவான காலத்திலேயே அது தொழிலாளிகளை ஒட்ட சுரண்டி எவ்வளவு அதிகமாக சுரண்ட முடியுமோ அந்த சுரண்டலுக்கு அவர்களை உட்படுத்தி 180 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள வார்த்தையை தான் இப்ப படிச்சேன். இப்ப பல தொழிற்சாலைகளில் என்ன இருக்கிறது என்பதை பார்த்தா எல்லா இடத்திலையும் இல்லாமல் இருக்கலாம், கிட்டத்தட்ட இதனுடைய சற்று மாறுபட்ட நிலைதான் என்பதுதான் இன்றைக்கும் இருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. எங்க சங்கம் இருக்கிறதோ, எங்க போராடி இருக்கிறோமோ, எங்க நாம தொடர்ச்சியாக சண்டை போடுறோமோ அங்க நிலையில மாற்றம் வந்திருக்கும். இப்ப கூட குவாரிகளில் அல்லது செங்கற்சூளைகளில் அப்பப்போ எப்பவாவது ஒரு செய்தி வரும் தினத்தந்தியினுடைய ஒரு மூலையில, அடிமையாக வைத்திருந்த தொழிலாளர்கள் மீட்கப்பட்டார்கள், கலெக்டர் வேகமான நடவடிக்கை அப்படின்னு ஒரே ஏமாத்துறதுக்கு அப்படி ஒரு செய்தி அப்பப்போ வரும். கொத்தடிமைகளாக, கொத்தடிமை ஒழிப்புக்கே சட்டம் கொண்டு வந்து அரசியல் சட்டமே 1950 உருவாச்சு. 1975க்கு மேல கொத்தடிமை ஒழிப்புக்கு சட்டம் கொண்டு வர வேண்டியிருந்துச்சு.
அப்ப அந்த தொழிலாளிகளுடைய உழைப்பை சுரண்டி சேர்க்கக்கூடிய மூலதனம், அப்படி உருவாக்கப்பட்ட மூலதனத்திலிருந்து இது பற்றி சொல்லுகிற போது இன்னும் ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். அது உயிர் வாழ்வதற்கு வேறு வழியில்லாத நிலைக்கு தள்ளப்படுவோர், உயிர் வாழ்வதற்கு வேறு வழியில்லாத நிலைக்கு தள்ளப்படுவோர் அவர்களது உழைப்பு சக்தியை ஒரு சரக்கு போல் விற்பனை செய்து வாழ முயலுகிறார்கள். என்னுடைய உழைப்பு தான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே செல்வம். நம்ம எங்க ரெண்டு கை, கடவுள் நமக்கு ரெண்டு கை கொடுத்திருக்காரியா, அதுல வச்சு வேலை செய்து வாழலாம் அப்படின்னு நமக்கு பெரியவங்க நமக்கு போதனை சொல்லுவாங்க. அந்த உழைக்கக்கூடிய சக்தி என்பதை தவிர, உழைப்பு சக்தியை தவிர வேறு எதுவும் சொந்தம் இல்லாதவர்கள் அந்த உழைப்பின் மூலமாக உயிர் வாழ்வதற்கு முயலுகிறார்கள். அந்த உயிர் வாழ்வதற்கான முயற்சி. அதுக்கு அடுத்தது என்ன? அவனது உழைப்பை உறிஞ்சும் உரிமையாளர்கள் லாபத்தை ஈட்டுகிறார்கள். அந்த உபரி மதிப்பு மூலதன குவியலாக மாறுகிறது. இப்ப நான் சொன்ன வார்த்தைகளை எழுதியது முதல் தாடிக்காரர். ரெண்டாவது தாடிக்காரர் சொன்னதுதான் 1845 சொன்னேன். முதல் தாடிக்காரர் யாரு? Karl Marx. எங்கிருந்து மூலதனம் வருகிறது என்று நானோ பாலகிருஷ்ணனோ சந்தானமோ சொல்றதுங்கிறது அல்ல. மூலதனம் என்பது எப்படி உருவாகிறது, எப்படி அது வளருகிறது, எப்படி அது உலகத்தையே உருவாக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்பது குறித்து இப்போது வரை, இன்றும் அல்ல, நாளையும் நாளை மறுநாளும் கூட அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை கூட நீடித்து நிற்கக்கூடிய கருத்துக்களை உலகத்திற்கு முன்வைத்தவர்கள். நீங்க மார்க்சியத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களோ இல்லையோ, நான் எனக்கும் மார்க்சிசத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அப்படியே உறுதி எடுத்து சொல்லுபவர்களும் மறுக்க முடியாத மீற முடியாத யதார்த்தம் என்பது இதெல்லாம். இதுக்கு வேறு வழியே கிடையாது. நீங்க தொழிலாளியாக இருந்தால் உயிர் வாழ்வதற்கு உழைப்பு சக்தியை விற்று அதை பயன்படுத்தி வாழக்கூடியவராக இருந்தால் அந்த உழைப்பு சக்தியை பயன்படுத்துகிற அந்த மூலதன உரிமையாளர்கள் எப்படி செயல்படுகிறார்கள், எப்படி பெருகுகிறார்கள், எப்படி அவர்களுடைய லாபத்தை குவியலை ஏற்படுத்துகிறார்கள், மூலதன குவியல் என்பது உருவாகிறது. அது சின்ன மீனை பெரிய மீன் முழுங்குற மாதிரி முழுங்கி முழுங்கி எப்படி பகாசுர கம்பெனிகளாக வருகிறார். இன்னைக்கு எல்லார்கிட்டையும் மொபைல் இருக்கு. இந்த மொபைல் எங்கிருந்து துவங்கி எப்போ இப்பதானே எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை கம்பெனிகள் வந்தாங்க, வந்தவன்லாம் எங்க போனான், கடைசியில எப்படி அது ஜியோவாக அது ஏர்டெல்லாக பாக்கி உள்ளவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சு போன கதையாக மாறி எப்படி ஏகபோகமாக வந்தது. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யாராவது இங்க இருக்கான்னு தெரியல, இருக்கீங்களா? சரி, இருக்காங்க. மருந்து கம்பெனிகள்ல என்ன நடக்குதுன்னு நீங்க அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டுங்க. எப்படி அதனுடைய விலை நிர்ணயிக்கப்படுகிறது, எப்படி கொள்ளை நடைபெறுகிறது, பன்னாட்டு நிறுவனங்களும் இந்த நாட்டு நிறுவனங்களுமாக எப்படி நம்மை போன்ற மருந்தை பயன்படுத்தக்கூடிய சாதாரண மக்களை, நோயாளிகளை அவர்கள் சுரண்டி கொடூரமான ஏகபோகங்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது. இந்த வார்த்தைகள் எல்லாம் கூட விட்டுருங்க, அதனுடைய தன்மையை மட்டும் புரிஞ்சுங்க. அப்ப அப்படி மூலதனத்தினுடைய இந்த தன்மை அது அந்த குவியலை எப்படி உருவாக்குகிறது, எப்படி தொழிலாளி தன்னுடைய உழைப்பு சக்தியை விற்க வேண்டியிருக்கிறது, அப்படி விற்க போகிறவன் எப்படியெல்லாம் இருக்கிற நிலை 1845 என்பதல்ல, அதற்கு பிறகு கூட இதெல்லாம் செய்யற போது நீ சுதந்திரமானவன், உனக்கு என்ன, நீ வேலை செய்தா உனக்கு நான் காசு கொடுக்குறேன், அவ்வளவுதான். உனக்கு ஒரு ஒரு முழு சுதந்திரம் தொழிலாளிக்கு. ஆனா அந்த உழைப்பை விற்பதை தவிர வாழ்வதற்கு வேறு வழி இல்லாதவர்கள்னு ஒரு வார்த்தை படிச்சோம் பாருங்க, அதுதான் நமக்கு இருக்கிறது. இப்ப நம்ம வேலை செய்யற இடத்துல காலையில வேலைக்கு போகிற போது மகிழ்ச்சியோடு போய் மகிழ்ச்சியோடு வேலை முடித்து திரும்பி வரக்கூடிய எத்தனை தொழிலாளி இருப்பான்? இப்படி யாராவது இருக்காங்களா? அபூர்வ சில பேர் இருப்பான். ஏன் அது? ஏன்னா அவங்க அனுபவிக்கிறது எவ்வளவு தூரம் புழிஞ்சு எடுக்க முடியுமோ. இந்த வெயில் காலம் வந்தாச்சு, கரும்பு சாறு விற்கிற வண்டி இருக்கும் தெருவில் பூரா.
அது கரும்பை உள்ள போட்டு பிசைஞ்சு சக்கையாக வெளியே போடுற மாதிரி தான் ஃபேக்டரிக்கு போற தொழிலாளி. நம்ம கொஞ்சம் எதிர்த்து நின்று சமாளிச்சு முழுசும் சக்கையா மாறாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது வேற விஷயம். ஆனா அவர்கள் விரும்புவது என்ன? எங்க 14 மணி நேரம் வேலை செய்கிற போது இதுதான் உன்னை 24 மணி நேரமும் வேலை செய்ய சொல்லலையே, நான் 14 மணி நேரம் தானே சொல்றேன் அப்படின்னு நியாயம் பேசியவர்களை தான் 8 மணி நேரத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினோம். இப்பதான் அதிமேதாவிகள் வாரத்துக்கு 70 மணி நேரம் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சாரு, நாராயணமூர்த்தி. 90 மணி நேரம்னு இன்னொருத்தர் சொன்னாரு, நம்ம ஊருக்காரர் சுப்பிரமணியம். இப்போ அமெரிக்காவை பத்தி சொன்னார் வில்கன். அங்க ஒருத்தர் என்னோட வேலை செய்பவர்கள் எல்லாம் வாரம் 100 மணி நேரம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், எலான் மஸ்கினுடைய ஆட்கள். 100 மணி நேரமா வாரத்துல அப்படின்னா எவ்வளவு ஆச்சு? 7 நாளும் வேலை செய்தால் 14 மணி நேரம் ஆச்சு. எங்க போறோம் நம்ம? மீண்டும் 18ஆம் நூற்றாண்டுக்கு, 19ஆம் நூற்றாண்டினுடைய துவக்கத்திற்கு.